மலர்ந்த முகமே இல்லற வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை இருவரும் சேர்ந்து துவக்க போகிறோம்.
அத்தா அத்தா, நமக்கு திருமணம் நடந்து இன்றுதான் முதலிரவு.
பாக்கியசாலிகள். என்ன நடந்து முதலிரவு.
அத்தா, நமக்கு பஜனைக்கு சென்று சந்தோஷமா இருக்க வேண்டும். என்னங்க, நான் பச்சை கிளி, நீ முத்துச்சரம். அது மட்டும்தானா அத்தான்?
அடாடாடாடா. ஆஹா, என்ன மலர்ந்த முகமே.
மலர்ந்த முகமே இல்லற வாழ்க்கை இருபத்தி இன்ப வாழ்க்கை தொடங்கணும். அது மட்டும்தானா?
அடாடாடாடா.
என் செந்திர பொட்டு நீ தருவாய் நீலமே காஷ்மீர் பட்டு, என் கன்னத்தில் போட்ட கோலம் அதுதானே பெரிய காதல் பாலம்.
பொட்டு பட்டு கோலம். ஆஹா,
அத்தான், என்றாவது ஒரு நாள் நான் சாவேன்.
பேரழகி, என்ன வார்த்தை சொல்ற?
சாகு வரை உனக்காக காத்திருப்பேன்.
எனக்காகவே காத்திருப்பாய்.
ஆகத்தான்.
பேரழகி, எதற்காக உன்னை திருமணம் செய்தேன் தெரியுமா?
எதற்காக?
என்னுடைய மகனும் மகளும் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு தாய் பாசம் என்பதே தெரியாது.
ஆஹா,
ஆகையால் அவர்களுக்கு தாய் பாசத்தை காட்ட வேண்டும். அவர்கள் முன்னிலை இருவருக்கும் திருமணம் செய்ய வேண்டும். அதற்காக மட்டும் உன்னை திருமணம் செய்திருக்கேன்.
அப்படியா அத்தா?
ஆமா ஆமா,
நான் தான் வந்துட்டேன்ல. உயிர் செல்லுங்களே, இரண்டு கண்ணா இருந்து உன் பசங்களை பத்திரமா நான் பாத்துக்கிறேன்.
இதுவே எனக்கு போதும்.
நான் தான் வந்துட்டேன்ல, ஏன் பயப்படுறீங்க?
ஆடாடாடா, குறை என்பதே இல்லை.
நான் பாத்துக்கிறேன் பசங்களை.
அப்படிதான் பருவ கண் இவன் எப்படி பார்க்கணும் அது போல பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, ஒரு முக்கியமான சந்தோஷம் போறோம்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
போயிட்டு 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 போயிட்டு.
அப்பா அப்பா அம்மா,
தமிழ்ச்செல்வா, என்னப்பா உங்க அப்பா தேடி நான் இருக்க அந்த பொறுத்துக்கு வந்துக்கிறேன், என்ன காரணம்?
என்னுடைய தந்தை எங்கம்மா?
தமிழ்ச்செல்வா, உன் தந்தை இப்ப சென்று விட்டால் நாடு நகரம் வருவ சில மாதமாகும்.
ஆ ஆ ஆ ஓகே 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 தல, ஓகே தல.
என்ன?
என்ன, என்னுடைய தந்தை நாடு நகரவள சென்றிருக்கிறாரா?
ஆமா.
என்னுடைய தந்தை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம் என்று ஓராடி வந்திருக்கிறேன் அம்மா.
என்ன உன் தந்தையை பார்த்து முக்கியமான விஷயம் உங்க அப்பா நான் பேச போறீங்க?
ஆமா
தமிழ்ச்செல்வா, எதுவா இருந்தாலும் எங்கிட்ட சொல்லு. உங்க அப்பா வந்த பிறகு உங்க அப்பா கிட்ட எடுத்து நான் சொல்றேன்.
அம்மா, என் தந்தையை பார்த்து என் தந்தையிடத்தில் மட்டும்தான் முக்கியமான விஷயத்தை சொல்லுவேனே தவிர உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது.
ஆ ஆ சரி சரி தல.
சொல்லுங்களம்மா.
தமிழ்ச்செல்வா, அந்த முக்கியமான விஷயம் உங்க அப்பா கிட்ட சொல்லுங்க, எனக்கு சொல்லு. உனக்கு விருப்பம் இல்ல, விருப்பம் இல்ல சரி, நானும் கேட்க தயாரா இல்ல. அதை போட போகட்டும். தமிழ்ச்செல்வா, நான் உன்னிடத்து வந்து கேட்க போறேன், இல்லைன்னு மறுத்து பேசவே கூடாது.
என்னிடத்தில் என்னம்மா கேட்க போற? நீ எதை கேட்டாலும் தாராளமாக நிச்சயமாக நான் தருகிறேன் அம்மா, கேளுங்கள்.
அப்படியா தமிழ்ச்செல்வா, நான் கேட்ட பிறகு முடியாது தெரியா சொல்லவே கூடாது.
ஆமா, நிச்சயம் நான் முடியாது என்று உரைக்கவே மாட்டேன். கேளுங்களம்மா, கேட்கலாம்.
கேட்டா தமிழ்ச்செல்வா, உன்னை எப்போது நான் நாட்டு மாடும் போது உன்னை பார்த்தேனோ அப்போது என் மனசு நான் உன்னை பறிகுத்துட்டேன்.
என்ன வார்த்தை உரைக்கின்றீர்கள் தாயே? உன்னை போன்ற பெண்கள் அல்லவா பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அம்மா, கேவலமாக நினைப்பார்களே, ஒரு மகனை பார்த்து கேட்கும் கேள்வியா இது? எதையோ கேட்பா என்று நினைத்து இந்த கேள்வி கேட்பா என்று கொஞ்சம் கூட நான் நினைத்து பார்க்கவில்லைம்மா. இதை விடுத்து வேறு ஏதாவது கேள், நான் தருகின்றேன்.
தமிழ்ச்செல்வா, முடியாது தெரியாது சொல்லவே கூடாது. ஏதாவது முடித்து தீர்வா இந்த பேரழகி. என்ன சொல்றேன்?
என்னிடத்தில் நடக்கவே நடக்காதம்மா இது.
செல்வா அத்தான் அருக வர மாட்டாயா?
ஆமா அம்மா.
என்ன கண்டுபிடிக்க மாட்டாயா?
ஐயோ வேண்டாமா அம்மா, வேண்டாம்.
முத்தம் கொடுக்க மாட்டாயா? அத்தான் டேய், என்னை பார்த்தா அம்மா அம்மான்னு கூப்பிடுறீங்க. நான் உனக்கு தாயா, நீ எனக்கு மகனா? போடா பைத்தியக்காரா, உன்னை 10 மாசம் நானா சுமந்து பெற்றேன். என் வயித்துல வெட்டாங்க. போடா கத்தி விடுறா, முத்தம் கொடுறா.
முடியாதம்மா, முடியாது.
முடியாதா?
எத்தனை விழுதா எடுத்திருந்தாலும் முடியவே முடியாதம்மா. ஆமா அம்மா.
அத்தா நாளான தாமரை.
என்கிட்ட வந்து முத்த ஒண்ணு தாயா.
ஐயோ ஐயோ மன்னா,
தளபதியாரே, என்ன ஐயோ ஐயோ ஆச்சு? என்ன ஆச்சு? ஏன் ஆச்சு? ஏன் ஐயோ என்ன ஆச்சுன்னு வர?
மன்னா, என்னுடைய தங்கையை உங்களுக்கு திருமணம் செய்து கொடுத்தால் சந்தோஷமாக இருப்பாள் என்று நினைத்தேன்.
எனக்கு தான் திருமணம் செய்து கொடுத்த ஆமா, இருந்தாலும்
இருந்தாலும் நீங்களோ நானோ கதி என்று இருக்கிறீங்க.
ஆமா,
உன்னுடைய மகன் செய்த செயலை பார்த்தையா இல்லையா?
என்னோட மகனா?
உன்னுடைய மகன் செய்த செயலை வாயா காட்டுறேன்.
அடிக்காத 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 அவனை, அடிக்காத அடிக்காத.
ஆண்டவனும் சேர்ந்து கொண்டான் சங்கடத்தில் மாட்டி. சுமை தாங்கி சொல்லால் அடிப்பவள் பெண்டாட்டி. வில்லங்கம் அது மக்களுக்கெல்லாம் மிருதங்கம். மரத்தினிலேறும் வேதாளம்.
ஐயோ பேரழகி, அழுவாதே அழுவாதே. ஐயோ
அத்தா பாத்தியா என் நிலைமை அத்தா?
பார்த்துனே நேரா பார்த்துட்டேன்.
டேய் யாராவா?
டேய்
அப்பா
ஏன் அழுவுறா?
நீங்க இருக்கு நாய் ஒரு
அப்பா, எங்கிருந்தோ ஓடி வந்த பேச்சை கேட்டு பெற்ற மகன் என்று பார்க்காமல் சாட்டையில் அடிக்கின்றீர்களே.
எங்க இருந்தோம்
அவள் நல்லவள் அப்பா, அவள் நல்லவளே கிடையாதப்பா.
ஏய் யாரு
பாத்தியா?
அவள் ஒரு நாட்டை கெடுத்து நாடோடி நாயப்பா.
போடா. ஆடா பாவி, இவன் நல்ல
அவள் ஒரு தாசி, அவள் ஒரு வேசி, அவள் ஒரு செவடி அப்பா, செவடி.
ஐயோ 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 ஐயோ, எனக்கு தேவடி என்றானே, எனக்கு தாசி என்றானே, நானா தேவடியா, நானா தாசி. ஐயோ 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 ஐயோ
ஐயோ, மரக்கா சூத்திய கவுத்து நாடுங்கள.
ஏய் யாராவா? ஏய் யாராவா? ஏன் இப்ப முக்காடு போடுறா? ஏன் எதுக்கு முக்காடு போடுறா?
எட்டாம் நாத்து வழக்கு பாக்கிட்டு வந்துக்கிறேன்.
டேய் அட பாவி, என் தங்கச்சி அவ பாவி. டேய் என் தங்கச்சி அவ தூக்குடா முதல்ல, தூக்குடா தூக்குடா முதல்ல அவள.
ஐயோ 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 ஐயோ,
அதை அடிச்சு அடிச்சு உள்ள அனுப்புங்கன்னு அதான் கொஞ்சம் கண்ணு முஞ்ச காட்டுங்குது.
அட பாவி, ஐயோ
கதவு சாத்து நாய் ஊத்தி முட போகுது.
அப்பா, மீண்டும் உன்னுடைய மகன் உரைக்கின்றேன்.
பேரழகி.
நான் சொல்ல வார்த்தை கேளுங்களப்பா. அவள் நல்லவளே கிடையாதப்பா. அவள் ஒரு நாட்டை கெடுத்து நாடோடி நாயப்பா.
ஏய் ஐயோ யாரு யாரு?
அவள் ஒரு தாசி, அவள் ஒரு வேசி, அவள் ஒரு செவடி அப்பா.
ஐயோ ஐயோ, தேவடி என்றானே, தாசி என்றானே.
உன்னை பார்த்து தேவடியானு கேக்குறானு தேவடியா பண்ண பூ மேனி அம்மா எம்மா நீ வரதான் நாண்ட போனி அம்மா கும்ப பூ மேனி அம்மா எம்மா நேத்து மஜானி நீ துலக்கா நாண்ட போனி அம்மா மல்லிப்பூ மேனி அம்மா எம்மா நேத்து மஜானி நீ மணியாண்ட போனி அம்மா எம்மா.
ஐயோ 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 ஐயோ,
அழுவாத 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 அழுவாத.
அத்தா பாத்தியா உன் புள்ள சரி கேட்டியா?
யாருங்க கேக்குதானே?
அத்தா நீ இருக்கும் போதே என்னை பார்த்து புள்ள தாசி வேசி விபச்சாரம் கேட்கிறானே.
ஐயோ கேக்குறானே,
எந்த வீட்டுலாரு, எந்த வீட்டுலாரு ஒரு புள்ளக்காரன் ஒரு சித்தி பார்த்து கேட்பானா?
கேட்க வேண்டியதா இது?
புள்ள கேக்குறான், என்ன தாசி வேசி கேக்குறான், இது கேட்ப தலை சுத்துது, எனக்கு மயக்கம் வருது.
கேக்குறான். ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ
எல்லாம் பத்துனுக்கலாமா?
ஏறாப்ல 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 ஏறாப்ல.
ஃபயரா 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 ஃபயரா.
நம்ம நம்ம நம்ம
ஏண்டா சொம்பு ஓட்டு சொம்பா அடியில ஓட்ட தண்ணி போடா. அம்மா தண்ணி ஆகி போச்சு, வாய் மூடுமா.
அத்தா இங்க வாருங்களா அத்தா.
சரி, என்ன என்ன
அத்தா நீ எல்லா சபை பார்த்து உன் புள்ள என்னை தேடி வந்தான்.
சபையை பார்த்து ஐயோ உன்னை தெரியும்.
ஆமா ஆ
ஆமா, என்ன கேட்டா வந்து அம்மா என்ன கேட்டான், அம்மா பெட்ரூம்ல தூங்கலாம்னு சொன்னேன்.
ஆ
என்னன்னு கேட்டேன், எங்க அம்மா அந்த முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னான். எது வந்தாலும் என் கேட்ட சொல்லு, காலையில நான் சொல்றேன். என்ன தப்புக்குது?
தப்பில்ல.
நீ யாரா காவலக்கார நாயி?
ஆ
எங்க அம்மா பெட்ரூம் நீ பொறுத்தா வச்சா போற பலான்னு.
உன்னை அடிச்சனா அத்தா நீ எல்லா சபை பார்த்து உன் புள்ள என்னை தேடி வந்தான்.
சபையை பார்த்து வந்தான்.
வந்து பேரழகி பேரழகி.
ஏன் சொன்ன பேர வேண்டி தானே
ஐயோ
ஆமாண்டா, ஒரு நாளைக்கு மூஞ்சி மாத்திரம் பேணி வைக்க போறேன்.
பேணு வை, ஒண்ணு மேல பேரு.
பேரழகி உனக்கு எப்போது அன்று நாட்டு உன்னை பார்த்தேனோ அப்போது மனசகர் பறிகுத்தானா கட்டி பிடிச்சி முத்தம் கேட்டான்.
பார்த்தேனா? ஐயோ அட பாவி,
பாத்தியா?
இந்த வார்த்தை நான் கேட்டதுமே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டான்.
ஐயோ ஐயோ,
இப்ப நீ சும்மா ஆடுவ, இதுக்கு ஆட மாட்டியா? ஏ மரக்கா சூத்தி.
தமிழ்ச்செல்வா, நீ யாரு? என் மகன்.
யாரு?
நான் உனக்கு யார்? சிறிய தாய்.
ஆமா
என்னை பார்த்து இந்த வார்த்தை கேட்கலாமா?
சைலண்ட்.
என் மேல ஆசை வைக்கலாமா சொன்னேன்.
சொன்ன கேட்கல.
உன் பேச்சு கேட்கல. அது புள்ள சொல்றான், பேரழகி உனக்கு இருக்கிற பொருத்தம் எங்க அப்பனும் சத்தியம்னு பொறுத்து இல்ல.
என்ன சொல்றான்? ஐயோ அடா
நீ மனசு வச்சா இந்த அரண்மனைக்குள் சந்தோஷமா இருக்கலாம்.
அடா பாவி,
நீ தான் மகாராணி, நான் தான் மகாராஜா. எங்க அப்பாவுக்கு நாளுக்கெல்லாம் வயசாகி போச்சு
சொன்னா
ஐயோ
சொன்னா.
விடாத.
எங்க அப்பா மண்டை போட்டுட்டா நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷம் இருக்க சொன்னோம்.
ஐயோ,
அத்தா நீ பத்து நேரம் பத்து வந்திருந்த என் கருப்பு கெடுத்திருப்பான்.
ஆமா,
அடா
ஏன்டா தவிர சரி கேளு, உங்களை கேளு,
கேள்
டேய்,
பத்து வெட்டு.
கேள் கேள் கேள்.
இப்ப தவறு செய்யலாமா?
அப்பா
அடா பாவி, டேய்
என்ன கொஞ்சிங்கிற? என்ன கொஞ்சிங்கிற?
அடா டேய், ஒரு பிள்ளையாச்சா, பிள்ளை பாசுண்டா, டேய் டேய்,
என்ன கொஞ்சிங்கிற? உங்க அம்மா கப்பு போட்டு நாங்க வேலை போடுற என்ன கொஞ்சிங்கிற? என்ன
இங்க வா,
பிள்ளை பாசுண்டா,
கேளு போ, கேளு போ,
இங்க வா, இங்க வா.
டேய், சரி செய்யலாமாடா?
கேளு.
அப்பா, சத்தியமாக சொல்லுகிறேன், ஒரு
அடா
உன் புள்ளைய கருப்பு கெடுக்க வந்தேன்
தவறு செய்யவில்லை அப்பா.
கேள்.
சொல்றேன்.
ஆமா,
அது கத்து அவனை வெட்டாம பொறுமை கேக்குறேன்.
கொஞ்சிங்கிறியா?
இப்பவே எங்க ஆட்டா
அட பொம்னாடி காலில் விழுந்த கம்யூனிட்டி.
நான் வாய மாட்டேன். எங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். வாய மாட்டேன் நானு.
வாய வைக்க போறியா?
வாய மாட்டேன்டா.
கேக்குவா, என்ன சொன்ன?
நான் வாய மாட்டேன். எங்க அம்மா வீட்டுக்கு நான் போயிடுவேன்.
பொம்னாட்டி காலில் விழுந்த கம்யூனிட்டி.
யாரு காலில்?
ஏன்
என் மனைவி காலில் தானே உன்னை முன்னாடி காலில் தானே விழுந்தா?
தப்பு கிடையாது.
ஏன் என்னடா
நான் வாய மாட்டேன்.
நீயாவது 1000 பேருக்கு முன்ன உன்னுடைய மனைவி காலில் நீ வீழ்ந்துட்ட.
நான் விழுந்துட்டேன்.
யார் யார் எங்க தெரியாத வீழ்ந்து கிடக்குறாங்களோ?
ஏய், அவன் போட்ட என் நிலைமை எப்படா, என் உயிரே.
என்ன நீ வீழ்ந்து கிடக்குறியா? பாரு, இது சும்மா துணி, இது ஊந்து கிடக்குதான்.
டேய், அட பாவி, அவன் போயிட்ட என் நிலைமைய உயிரே இவன் பேர்ல
அத்தா
உயிர் அவர் பேர்ல இருக்குதா? உன் உயிர் அவர் பேர்ல இருக்குதா?
இவளுக்காக என் உயிரை வச்சுக்கிறேன்.
அவனை விடாத, போ போ, விடாத.
டேய், இப்ப சரி செய்யலாம்.
அப்பா,
கேளு.
அப்பாடு சொல்ல சொல்ல எப்படி சரி
நான் ஒரு காலை கேட்கவில்லையே.
அப்பான்னு சொல்லாத,
நான் சொல்வது
அப்பா சொல்ல சொல்ல.
மாமா மாமா சொல்லு.
என்னடா அப்பா சொல்ல மாமான்னு சொல்ல.
கேளு, அவனை விடாத, போ.
டேய்,
என்ன டே டே நீங்க டே டேன்னு நாலு வை அவனை.
புள்ள பாசதா புள்ள பாசதா.
டே டே டேங்களா? வை போ போ, விடாத.
இப்ப சரி செய்ய உன்னை விடலாமாடா? கட்டி கட்டணும் நாடோடி பாம்பு இப்ப கொடியை செயல் செய்ய.
அப்பா
டேய் டேய் டேய்,
நாலு வை அவனை, வை நாலு வை அவனை.
வாடா.
வருவியா? பிரசவ வருவியா? வை அவன் நாலு
அப்படியாடா சொல்றேன்.
அத்தா, அத்தா,
வை.
என்ன
நான் உன்னோட வாயணும்னா என் பேச்சு மாதிரி பேச்சு பேசவே கூடாது.
நீ கோடிக்கிட்ட தாண்டவே மாட்டேன்.
நான் சொல்றதுக்கு மட்டும்
வருவியா?
நீ என்ன சொல்ற?
நீ தலைமை.
இல்லடா,
டேய், நான் சொல்றதுக்கு மட்டும் தலைமை.
வருவியான்னு கேக்குறேன்.
என்னடா டேய்
அத்தா, நான் சொல்றதுக்கு மட்டும் தலை மட்டும்.
சொல்லு. டே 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 டே, அட போய் நாங்க பொருத்தமா இருக்குது உனக்கு பிடிக்கிறதா?
யாரு உன்னை வர சொல்லிட்டு
அட போய் இவன் கிடைக்கணுமாடா எனக்கு?
நாலு கேட்காத.
நான் கொடுத்து வச்சவன் நானு.
போ.
நான் சொல்றது தலை மட்டும் ஆட்டு, மாதிரி பேச்சு பேசக்கூடாது.
ஆ சரி, இல்லை நான் சொல்லு என்ன?
அத்தா, என்னங்க உன் மகன் என்ன செய்யணும் ஏது செய்யணும் அந்த வேலை நான் பாத்துக்கிறேன்.
சரி,
உனக்கு வயசாகி போச்சு, ரொம்ப நேரம் பேசாதே.
ஆமா,
அத்தா, நீ 100 வருஷம் வாயணும். நான் மஞ்சள் குங்குமத்தோடு பூ பொட்டோடு மகாலட்சுமி போல வாயணும்.
வாயணும்.
பெண் பெண்
மாரியத்த தாயே, தாலி பாகத்தை காப்பாத்துறியம்மா.
அம்மா.
நான் பூ பொட்டோடு இருக்கணும் அம்மா. என் வீட்டுக்கார ஆயுசு கெட்டு வச்சிரு.
ஆமா, மகாராஷ்டிரா கோவில் இல்லம்மா, மெட்ராஸ் போய்க்கிற கொளுத்து வேலைக்கு
சுமார் அத்தா, நீ பஞ்சைக்கு போ, உனக்கு ரெடியா போ.
போயிட்டு போயிடலாம் கேட்டான். போற
ஆட்டுக்கால பைய வச்சிருக்கேன்.
உனக்காக காத்துக்கிறேன்.
சாப்பிட்டு.
வர வர வர, உனக்காக உனக்காக. போட போட போட, என்ன பெருமை செய்ய வேண்டாம்.
அப்பா.
நிக்கிறான் போறீங்க.